11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2 11ஆம் கணக்கு பார்க்கலாம். 4 கணித புத்தகங்கள், 3 இயற்பியல் புத்தகங்கள், 2 வேதியியல் புத்தகங்கள் மற்றும் ஒரு உயிரியல் புத்தகத்தை ஓர் அலமாரியில் ஒரே பாட புத்தகங்கள் ஒன்றாக வரும் வகையில் எத்தனை வழிகளில் அடுக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ மொத்தம் இருக்கக்கூடிய புத்தகங்களின் வகைகள்னு பார்க்கிறப்ப கணித புத்தகம், இயற்பியல் புத்தகம், வேதியியல் புத்தகம் மற்றும் உயிரியல் புத்தகம். மொத்தம் 4 விதமான புத்தகங்கள் இருக்குது. கணித புத்தகம் அனைத்தையும் சேர்த்து ஒரு அலகாகவும், இயற்பியல் புத்தகங்கள் அனைத்தையும் சேர்த்து ஒரு அலகாகவும், வேதியியல் புத்தகங்களை ஒரு அலகாகவும், உயிரியல் புத்தகத்தை ஒரு அலகாகவும் எடுக்கலாம். இருக்கக்கூடிய புத்தக வகைகளின் எண்ணிக்கை 4. இப்போ 4 விதங்களில் இதை அடுக்கலாம். எனவே 4 வகை புத்தகங்களையும் அடுக்குவதற்கான வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 4 ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். இதில் கணித புத்தகத்திலேயே 4 புத்தகங்கள் இருக்குது. அப்போ அந்த 4 புத்தகங்களுக்குள்ளாக ஒவ்வொரு புத்தகத்தையும் நம்ம மாற்றி மாற்றி அடுக்குவதற்குண்டான வழிகள்னு பார்க்குறப்ப கணித புத்தகத்திற்கு தனியாக 4 வழிகள் இருக்குது. இப்போ அதற்குண்டான நிபந்தனை 4 ஃபேக்டோரியல். இயற்பியல் புத்தகங்கள் 3. அந்த 3 புத்தகங்களுக்குள்ளாரையே மாற்றங்கள் செய்து வைப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 3 ஃபேக்டோரியல். இதுபோல் வேதியியல் புத்தகம் 2, அதை அடுக்குவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 2. உயிரியல் புத்தகம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதற்கான வாய்ப்புகள்ங்கிறப்போ ஒன்றே ஒரு ஃபேக்டோரியல்னு கொடுத்துடலாம். எனவே மொத்த வழிகளின் எண்ணிக்கை 4 வகை புத்தகம் அப்படிங்கிறப்ப அதற்கான நிபந்தனை 4 ஃபேக்டோரியல். அந்த புத்தகங்களுக்குள்ளாரையே மாற்றி வைக்கக்கூடிய வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப கணித புத்தகத்திற்கு 4 ஃபேக்டோரியல், இயற்பியலுக்கு 3 ஃபேக்டோரியல், வேதியியலுக்கு 2 ஃபேக்டோரியல், உயிரியலுக்கு 1 ஃபேக்டோரியல். இதன் மதிப்பு கணக்கிட்டோம்னா தேவையான மதிப்பு என்னன்னு தெரிஞ்சிடும். முதல் மதிப்பு 4 ஃபேக்டோரியலை விரிவாக்கம் செஞ்சிட்டோம்னா ஒவ்வொரு மதிப்புகளாக குறைச்சிட்டே வருவோம். 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 பெருக்கல் அடுத்த 4 ஃபேக்டோரியல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் எப்படி எழுதலாம்? 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 பெருக்கல் 2 ஃபேக்டோரியலுங்கிறப்ப 2 பெருக்கல் 1 பெருக்கல் 1 ஃபேக்டோரியலின் மதிப்பு 1. இதற்கு மதிப்பு கணக்கிடலாம். முதல் பிராக்கெட்டில் இருக்கக்கூடியதுக்கு 4 3 12, 12 2 24 மதிப்பு. அடுத்த பிராக்கெட்லேயே 4 3 12, 12 2 24 பெருக்கல் 1ஆல் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். அடுத்த 1ல் 3 2 6, 2 பெருக்கல் 1 2, அடுத்த மதிப்பு 1 1ஆல் பெருக்கப்படுறப்ப அதே மதிப்புகள் தான். 24 பெருக்கல் 24 பெருக்கல் 6 2 12. இவற்றின் மொத்த மதிப்பானது 6912 ஆகும். Thank you.